أعوذ بالله من الشيطان الرجيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரை போற்றி புகழ்ந்து ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ்வினுடைய அருளும் கிருபையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், ஏனைய நமது எல்லோரின் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் கிருபையினால் இந்த புனிதமிக்க ரமலானுடைய காலங்களில் நம்முடைய ஈமானை அதிகப்படுத்துவதற்காக, தக்குவாவை மென்மேலும் மேலோங்க செய்வதற்காக அல்லாஹ் நிறைய வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறான். அந்த வாய்ப்புகளை எல்லாம் சரியாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய மக்களாக நாம் இருந்து நம் எல்லோருடைய குறைகளையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மன்னித்து அவனால் நேசிக்கப்படுகிற, அவனால் பொருந்தி கொள்ளப்படுகிற நல்லதொரு வாய்ப்பை எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தந்து அருள் புரிவானாக. அன்பிற்கினியவர்களே, இன்னைக்கு முக்கியமான ஒரு அறிவிப்பை நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். அதாவது கடந்த நாட்களில் பெருமானாரின் முன் அறிவிப்புகள் என்கிற தலைப்பை நாம் பார்த்து கொண்டிருந்தோம். அந்த தலைப்பினுடைய இறுதி கட்டத்தை நாம் எட்டிவிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இன்றோடு இந்த தலைப்பை முடித்துவிட்டு நாளை முதல் இறைவனை நெருங்க இலகுவான வழிகள் என்கிற ஒரு தலைப்பை மையக்கருவாக வைத்துக்கொண்டு டெய்லி ஒவ்வொரு டாபிக் என்னென்னலாம் நம்ம செய்தால் அல்லாஹ்வை நம்ம நெருங்க முடியும், அல்லாஹ்வுடைய அன்பை பெற முடியும், அல்லாஹ்வால் பொருந்தி கொள்ளப்படுவோம் என்கிற செய்திகளை எல்லாம் நாம் இன்ஷா அல்லாஹ் கேட்க இருக்கிறோம். ஏன்னா இதே தலைப்பின் கீழ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கியாமத் நாளுடைய அடையாளங்களாக எவைகளையெல்லாம் முன்னறிவிப்பாக செய்தாங்க, அதை ஒரு ஆப்ஷனாக நம்ம கடைசி பதினஞ்சு நாள் நம்ம வச்சிருந்தோம். இருந்தாலும் நம்ம பல சந்தர்ப்பங்களில் கியாமத் நாளை பற்றி பேசியிருந்ததுனாலையும் இன்னும் நிறைய மக்கள் அல்லாஹ்வை நெருங்குவதற்கான வழிகளை சொல்லுங்க, எங்களுடைய ஈமான் நெகிழ்வடையணும், இன்னும் எங்களுடைய அமல்கள் மெருகேறணும், அதற்கான சில பாயிண்ட்ஸுகள் நீங்கள் கொடுங்க, நாங்கள் ரொம்ப எதிர்பார்க்குறோம். இப்படி எல்லா இடங்களிலிருந்தும் நமக்கு ஒரு நல்ல ஒரு ஆலோசனை வந்த காரணத்தினால் இன்ஷா அல்லாஹ் இன்றோடு இந்த தலைப்பை முடித்துவிட்டு நாளை முதல் இறைவனை நெருங்க இலகுவான வழிகள் என்கிற தலைப்பை நம்ம எடுக்க போகிறோம். எனவே இன்னும் நீங்கள் தயாராகிக் கொள்ளுங்கள், சொல்லுகிற செய்திகள் எல்லாம் குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். நம்முடைய ஈமானை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மென்மேலும் அதிகப்படுத்துவானாக. ஆக பெருமானாருடைய முன்னறிவிப்புகள் என்று பார்க்கும்போது சிலர்களுடைய மரணத்தை முன்னறிவிப்பாக செய்தார்கள். இன்னும் இதெல்லாம் நடக்கும் என்று சொன்னார்கள். அது அல்லாஹுடைய கிருபையினால் நடந்தது. அதாவது சஹாபாக்கள் காலத்திலையும் நடந்து முடிஞ்சிச்சு. அது மட்டும் இல்லாம பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த போர் சம்பந்தமான சம்பந்தமாக நிறைய போர்கள் நடந்துச்சா இல்லையா? இந்த போர்களுடைய விஷயத்துல இந்த நாட்டை நீங்கள் வெற்றி கொள்வீர்கள், இதற்கு பின்னால் அந்த நாடு வந்து வெற்றியை அடையாது, அவர்கள் ரொம்ப ரொம்ப டவுன்ல போயிடுவாங்க, இப்படியான செய்திகளை எல்லாம் நிறைய முன்னறிவிப்பாக செய்தார்கள். அந்த சில முக்கிய தகவல்களோடு என்ன செய்கிறோம், இன்றைய இந்த தொடர் நம்ம முடித்துக் கொள்ளலாம். சில தகவலை பாருங்களேன், சில முன்னறிவிப்புகளை பெருமானார் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதாவது ரோம பாரசீகம் இந்த ரெண்டு நாடு பார்த்தீங்கன்னு சொன்னா அன்றைய காலத்துல பெரிய பேர் அரசுகளாக இருந்துச்சு, வல்லரசு நாடுகளாக இருந்தது. யாருமே டச் பண்ண முடியாத அளவிற்கு பிரம்மாண்டமான சக்தி கொண்ட நாடாக அது இருந்தது. பெருமானார் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த ரெண்டு பேரரசுகளையும் கண்டிப்பாக நீங்கள் வெற்றி கொள்வீர்கள், அங்கேயும் இஸ்லாமிய சாம்ராஜ்யம் உருவாகும் என்று முன்னறிவிப்பு செய்தார்கள். அதே போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழும் போதே இந்த ஒரு வெற்றியை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஏற்படுத்தி கொடுத்தான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்மளோட கம்மியா இருக்கிறாங்க, நமக்கு சமமா இருக்கிறாங்க, அப்படியான மக்களை வெற்றி கொள்வீங்கப்பா அப்படிங்கிறதையாவது மனுஷன் ஏற்றுக்கொள்வான். ஆனால் பெரிய சக்திகளாக இருக்கக்கூடிய பெரிய வல்லரசுகள், இப்பதான் இஸ்லாம் ஸ்ப்ரெட் ஆகிக்கிட்டு இருக்கு, வளர்ந்து கொண்டு இருக்கிறது. இந்த நேரத்தில் அவங்களே நீங்க அடிப்பீங்க, அவங்களே நீங்க வெற்றி கொள்வீங்க என்று சொன்னால் அது எப்படி சொல்லியிருப்பாங்க? அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அறிவுறுத்தியதினால் இது நடக்கும், நான் செய்வேன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டியதன் அடிப்படையில் தான் அந்த சொன்ன அந்த வேலையை அந்த வார்த்தையை சொன்னாங்க. அந்த அடிப்படையில் இந்த ரோம பாரசீகத்தை எப்படியெல்லாம் முஸ்லீம் வெற்றி கொண்டாங்கன்றதை பார்க்கும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல ஒரு தலைவராக இருந்தார்கள். வேறு ஆன்மீக தலைவர் மட்டுமல்ல, போர்க்களம் என்று வந்தால் சிறந்த தளபதியாகவும் திகழ்ந்திருக்கிறார்கள். அப்போ இந்த ரோம பாரசீகம் எல்லா இடங்களையும் வளைத்து போட்டுக்கொண்டு பெரிய சர்வாதிகார நாடாக திகழ்ந்து கொண்டிருந்தது. அப்போ முஸ்லிம்களுக்கு வந்து எல்லா வகையிலும் வெற்றி கிடைக்கணுங்கிறதுக்காக அல்லாஹ் ரசூல் நிறைய ஒரு அதாவது முயற்சிகள் எடுத்தாங்க. அப்போ இந்த நேரத்தில் முஅத்தா என்கிற ஒரு போருக்கு பின்னால இந்த ரோம பாரசீகர், ரோம் குறிப்பாக ரோமர்கள் என்ன செய்யறாங்க, முஸ்லீம்களை தாக்குறதும் வாண்டடா போய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போர் செய்ய மாட்டாங்க. இவர்கள் என்ன செய்யறாங்க, முஅத்தா போருக்கு பின்னால முஸ்லீம்கள் ரொம்ப வீரியம் அடைகிறாங்க, ரொம்ப பவர் ஆகுறாங்க. அவர்கள் என்ன செய்யணும், எப்படியாவது அவங்கள மட்டம் தட்டி ஆகணுங்கிறதுக்காக நிறைய முயற்சிகளை அவங்க எடுத்தாங்க. எந்த அளவுக்கு என்று சொன்னால் எப்ப வேண்டுமானாலும் அவங்க முஸ்லீம்களை தாக்குவாங்க என்று முஸ்லீம்களே நடுநடுங்கி கொண்டிருந்தார்கள். புகாரினுடைய ரெண்டாயிரத்தி நானூத்தி அறுபத்தி எட்டாவது செய்தி நீங்க பார்க்க முடியும். ஒரு முறை ஒரு சஹாபி உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹுடைய வீட்டுக்கு அதை தட்டுறாங்க. தட்டின உடனே முக்கியமான செய்தி முக்கியமான செய்தி சொல்லும்போது, அதாவது உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவங்க வீட்டை விட்டு வெளியே வந்து என்ன, ரோமர்கள் நம்ம எதிர்த்து போர் போர் படையை திரட்டி கொண்டு வந்துட்டாங்களா, நம்மளை அழிக்க வந்துட்டாங்களா என்று பயத்தோட கேட்கிறாங்க. இப்போ எப்போவுமே ரோமர்கள் நம்மை தாக்க வருவாங்க அப்படிங்கிற பயத்தோடையே முஸ்லீம்கள் இருந்திருக்கிறாங்கன்னு தெரிய வருது. அப்போ அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கான தயாரிப்போட ரோமர்கள் இருந்துகிட்டு இருக்காங்க. அப்ப இந்த மாதிரி நேரத்தில் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்கள் எப்படியாவது நம்ம என்ன செய்யணும், கட்டுப்படுத்தி ஆகணுங்கிறதுக்காக சஹாபாக்களை ஒன்று கூட்டி ஒரு வீரமான ஒரு உரையை கொடுக்குறாங்க. இந்த இஸ்லாமிய மார்க்கம் மனிதனால் உருவாக்கப்பட்ட மார்க்கம் அல்ல, இது அல்லாஹ்வால் உண்டாக்கப்பட்ட மார்க்கம். எனவே இந்த மார்க்கத்தினுடைய ஜோதி எல்லா இடத்திலும் அல்லாஹ் பரவச் செய்வான். இந்த அழிச்சாட்டியம் புரியக்கூடிய வேணுமென்றே வம்புக்கு இழுக்கக்கூடிய இந்த ரோமர்களையும் பாரசீக மக்களையும் கண்டிப்பாக நாம் வெற்றி கொள்வோம் என்று ஒரு பெரிய ஒரு படையை திரட்டி என்ன செய்றாங்க, தபூக் என்கிற இடத்தை நோக்கி ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் பயணப்படுறாங்க. அல்லாஹு அக்பர். இறைவன் நாடிவிட்டால் எந்த அடிப்படையிலும் அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், வெற்றியை தந்து விடுவான். அந்த தபூக் என்கிற பகுதியை நோக்கி ரசூலுல்லாஹ் போறாங்க. பெரிய ஒரு படை வருகிறது என்று தெரிந்த ரோமர்கள் டக்குன்னு அவங்களால எந்த வேலையும் செய்ய முடியல, ஏன் ஒரு எதிர் தாக்குதல் பண்ண முடியல. எல்லோரும் ஊரை விட்டு வெளியாகி என்ன செஞ்சாங்க, ஒரு ரத்தம் சிந்தாமல் ஒரு வாள் வெட்டு கூட நடக்காமல் அந்த ரோமர்களை அல்லாஹுடைய பெரிய ஒரு உதவியினால் வெற்றி கொண்டார்கள். அந்த ரோம பாரசீகமே இஸ்லாமிய மக்களுடைய கையிலே வந்தது.
அதாவது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலந்து கொண்ட கடைசி ஒரு போராகவும் இது இருந்ததாக நம்ம ஹதீஸ்களை பார்க்க முடியும். அப்ப இந்த அளவு நீண்ட நெடிய வரலாறு, நான் பிரீஃபா சொன்னாதான் உங்களுக்கு அது புரியும். அப்போ எந்த விதமான சண்டைகள், எந்த விதமான தாக்குதல்கள் இல்லாம அவங்க பயந்து ஓடுற யார் செஞ்சா? பெரிய வல்லரசுகள் தாங்க, பெரிய படையை கொண்டவங்க தான். இருந்தாலும் அல்லாஹ் என்ன செய்யறான்? காஃபிர்களுடைய உள்ளத்திலே ஒரு பயத்தை நாம் போடுவோம் என்று அல்லாஹ் சொல்கிறானா இல்லையா? மோமின்களை மேலோங்கி வைப்போம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு அறிவுறுத்துகிறானா இல்லையா? அந்த அடிப்படையில இந்த மக்களுடைய உள்ளத்திலே, ரோமர்களுடைய உள்ளத்தில் அல்லாஹ் ஒரு பயத்தை போட்டு அவர்களை விரண்டோடு அல்லாஹ் செய்தான். அந்த இடங்களை எல்லாம் இஸ்லாமிய மக்கள் ஆட்சி கொண்டார்கள் அப்படிங்கிற செய்தி நம்மால பார்க்க முடிகிறது. இந்த மாதிரியான ஒரு முன்னறிவிப்பு செய்து ரோம பாரசீகத்தை, அந்த வல்லரசுகளை வெற்றி கொண்டதாக ஒரு முன்னறிவிப்பு. அதே மாதிரி பாருங்களேன், அதி இப்னு ஹாத்திம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஹதீஸ், சில பகுதிகளை நீங்கள் வெற்றி கொள்வீர்கள் அப்படிங்கிற மாதிரியான சில செய்திகள் பார்க்க முடியும். இதன் அதாஹு ரஜுலுன் ஃபஷகா இலைஹி அல் ஃபாகா, ஒரு ஒரு நபர் வர வராங்க, யா ரசூலுல்லாஹ், எங்களுடைய இடங்களிலே கடுமையான வறுமை இருக்கிறது. இன்னொருத்தர் வந்து வழிப்பறி எங்கள்கிட்ட எங்கள் ஊரில் அதிகமாக இருக்குதுன்னு சொல்றாங்க, எங்கேயுமே நடமாட முடியல, எங்கே பார்த்தாலும் வறுமை, எங்கே பார்த்தாலும் வழிப்பறி. அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, குறிப்பிட்ட சில இடங்களை எல்லாம் சொல்லி இந்த இடத்தில இருந்து என்ன செய்யுங்க, அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியை தருவான், யாரும் பயப்பட மாட்டீங்க, தனிமையாக வந்து என்ன செய்வீங்க, உங்களுடைய வேலைகளை நீங்கள் செய்வீங்க, அழகான நீங்கள் பிரயாணம் செய்து கொள்ளலாம் என்று நிறைய செய்தி சொல்றாங்க. குறிப்பிட்டு பாருங்களேன், ஹல் ராய்த்தல் ஹைரா, அதாவது ஹீராங்கிற இடம் உங்களுக்கு தெரியுமா என்று கேட்குறாங்க. ஹீராங்கிற இடம் ஈராக்குக்கும் கூஃபாவுக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒரு பழைய நகரமாக அது இருந்தது. நிச்சயமாக லம் அரஹா, நாங்கள் அதை பற்றி கேள்விப்படலைன்னா ஒன்று, கது ஊத்தீத்து அன்ஹா, அந்த ஹீராவினுடைய அந்த பகுதியே நிச்சயமாக நீங்கள் வெற்றி கொள்ளப்படுவீர்கள். ஃபைன் தாலத் பிக ஹயாத், அதி இப்னு ஹாத்திமே, நீங்க நீண்ட ஆயுளோடு இருந்தால் நீங்கள் பார்ப்பீர்கள். ல தரையன்ன தீயஅத தர்தஹிலு மினல் ஹீரத்தி ஹத்தா ததூஃபு பில் கஅபா லா தகாஃபு அஹதன் இல்லல்லாஹ். அந்த அங்க அதாவது அந்த பகுதிக்கு வந்தாலே வழிப்பறி செஞ்சிருவாங்க, நம்மளை ஏதாவது அட்டாக் பண்ணிடுவாங்கன்ற பயத்தோட மக்கள் பீதியில இருந்தாங்க. ஆனால் ஒரு காலம் வரும், ஒரு பெண்மணி தனிமையாக என்ன செய்வாங்க, அந்த எந்த பகுதியில் பயந்துகிட்டு இருக்கீங்களோ அதே பகுதியில் தனிமையாக வந்து கா காபத்துல்லாவை தவாப் செய்துவிட்டு மீண்டும் செல்வார். அந்த அளவுக்கு பிரச்சனை எதுவுமே இல்லாம மக்கள் சுமூகமாக இருப்பார்கள், இஸ்லாமிய ஆட்சிகள் அங்கே வரும் என்பதாக அல்லாஹுடைய ரசூல் இந்த செய்தியை பதிவு செய்தார்கள். இதே போல அதாவது கிஸ்ராவை நீங்கள் வெற்றி கொள்வீர்கள். அந்த வெற்றி எப்படி இருக்கும்? அதற்கு பின்னால் கிஸ்ராவால எழும்பவே முடியாது. கிஸ்ராங்க கைசருங்கிற அந்த ஆட்சி செய்யக்கூடிய மன்னன் பெரிய சர்வாதிகார மன்னராக இருந்தான், அவரை நீங்கள் வெற்றி கொள்வீர்கள். ஹிஜ்ரி பன்னெண்டுல அபூபக்கர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்துல என்ன செய்யறாங்க, அந்த பகுதிகளை எல்லாம் வெற்றி கொண்டதாக ஹதீஸ்களையும் வரலாற்று செய்தியும் பார்க்க முடிகிறது. இன்னும் சொல்ல போனால் இந்த பேரரசுகள் எல்லாம் விழுந்துருச்சு, ஆனா ஒரு காலம் எழாது என்றும் பெருசுல்லா முன்னறிவிப்பு செஞ்சாங்க.
அதாவது புகாருடைய மூவாயிரத்தி பதினெட்டாவது செய்தியாக நீங்கள் பார்க்க முடியும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க பாருங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதா ஹலக கிஸ்ரா ஃபலா கிஸ்ரா பஅதஹு. இந்த கிஸ்ராங்கிற இந்த இடம் அடைஞ்சு போச்சுன்னு சொன்னா அதுக்கு பின்னால கிஸ்ரா எழும்பவே முடியாது. வ இதா ஹலக கைசர், அதாவது பைசாந்திய அரசர் சீசர், அந்த நபர் அழிந்து விட்டால் அதற்கு பின்னால் அவங்களால் எழவே முடியாது என்று பெருமானார் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லதி நஃப்ஸி முஹம்மதுன் பியதி, முஹம்மதுடைய உயிர் யார் கைவசம் உள்ளதோ அந்த அல்லாஹ்வே சத்தியமாக ல துன்ஃபிகுன்ன குனூஸஹுமா ஃபீ சபீலில்லாஹ், அந்த கைசர் போன்ற, அதாவது கைசர் கிஸ்ரா போன்ற ரெண்டு கருவூலகங்கள் அல்லாஹ்வுடைய பாதைக்காக ஒரு காலத்திலே செலவு செய்யப்படும், அதையும் நீங்க பார்ப்பீங்க என்று சொல்லப்பட்டது. அதே போன்ற நிகழ்வுகள் எல்லாம் கிஸ்ரா கைசர் போன்ற கருவூலங்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவிடப்பட்டது. அதான் உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலங்களில் ஹிஜ்ரி பதிமூணு முதல் இருபத்தி மூன்று அந்த ஏறத்தாழ பத்து ஆண்டுகளில் பாரசீகம், ஈராக் போன்ற எல்லா இடங்களும் இஸ்லாம் பரவி எல்லா விதமான செல்வங்களும் எல்லா விதமான விஷயங்களும் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவிடப்பட்டதாக நாம் வரலாறுகளை படிக்க முடிகிறது. அந்த அளவுக்கு தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அந்த விரிவாக்கத்தை இதெல்லாம் ஒரு வரலாறாக ஒரு தனிமையாக கிடைக்கும் போது என்ன செய்யணும், நீங்க படித்து பார்க்கணும். ஏன்னா இது சஹருடைய நேரமாக இருக்குது, நம்ம ரொம்ப வரலாறாக போனோம் வைங்களேன் உங்களுக்கு சரியாக அதாவது என்ன செய்யும், உங்களுக்கு வந்து மனசுல பதியுமா எனக்கு தெரியல, கவனிச்சா பதியும் அல்ஹம்துலில்லாஹ். இருந்தாலும் இது சஹருடைய நேரமாக இருக்கிறனால நடுவில் இந்த விளம்பரம் வேற வந்துருது இல்லையா, உங்களுக்கு ஒரு கோர்வை கிடைக்காங்கிறனாலையும் ரொம்ப என்ன செய்யணும், ரொம்ப ரொம்ப சுருக்கமாக இதெல்லாம் சொன்னாங்க, இதெல்லாம் நடந்துச்சு. இப்படியான வல்லரசு நாடுகள், இப்படியான சில பகுதிகள், கைசர் கிஸ்ரா போன்ற நகரங்கள் எல்லாம் நிச்சயமாக வெற்றி கொள்ளப்படும் என்று சொன்னாங்க. அதுவும் நடந்தேறியதை நம்மால் பார்க்க முடிந்தது. அதே போல ஹப்பாபின் அரத் ரலியல்லாஹு அவங்க ஒரு கவலையை முறையிடுறாங்க. புகாரினுடைய மூவாயிரத்தி பன்னெண்டாவது செய்தியாக நீங்க பார்க்க முடியும். எல்லா இடங்களையும் மக்கள் பாதிக்கப்படுறாங்க யாரோ சொல்லலாம், எங்க பார்த்தாலும் முஸ்லீம்கள் நசுக்கப்படுறாங்க யாரோ சொல்லலாம் என்று அந்த சஹாபி முறையிடும் போது முன் சென்ற மக்களுடைய தியாகங்களை ரசூலுல்லாஹ் பதிவு செய்கிறாங்க. அதை பதிவு செய்து விட்டு அவங்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கப்பா, ஒரு குழியில இறக்கி ரெண்டு துண்டாகலாம் ஆக்குனாங்க, உடலை அதாவது இரும்பு சீப்பினால் குத்தி கிழித்தார்கள், இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டாங்க. ஆனால் நீங்க பொறுமையாக இருங்க, வல்லாஹி லயுத்திம்மன்ன ஹாதல் அம்ர், இந்த மார்க்கத்தை அல்லாஹ் முழுமையாக்குவான். எப்படி? யசீரு ராகிப் மின் சனஆ இலா ஹதல் மவுத், சனாவிலே இருந்து ஹலர் மவுத் என்கிற பகுதி வரையிலும் ஒருத்தர் பயணிப்பாரு. லா யஹாஃபு இல்லல்லாஹ், அல்லாஹ் தவிர யாருக்கும் அவர் பயப்பட மாட்டாரு. உமர் அலி அல்லாஹ் ஆட்சி காலத்துல சனஆவிலிருந்து ஹதர் மவுத் வரைக்கும் அந்த பகுதியே முஸ்லிம்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வந்தது. எல்லோரும் ரிலாக்ஸா அந்த பகுதியில் வாழ்ந்தாங்கன்ற ஒரு முன்னறிவிப்பு நடந்தேறியதையும் நம்மால ஹதீஸ்களை பார்க்க முடிகிறது. இப்படியான சில பகுதிகளுடைய முன்னறிவிப்பையும், அதாவது சில நாட்டினுடைய அந்த கட்டுப்பாடு இஸ்லாமிய மக்களுக்கு வரும் என்கிற முன்னறிவிப்பை எல்லா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அது ஹலீஃபாக்களுடைய ஆட்சி காலங்களான அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க, உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவங்க ஆட்சி காலங்களில் முழுசா நடந்தது நம்மால் பார்க்க முடியும். அதே போல முஸ்லிம்களுடைய முதல் கிப்லாவாக எது இருந்துச்சு?
எதுங்க இருந்தது? பைத்துல் முகத்தஸ். அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது என்ன சொன்னாங்க? அது யூதர்களுடைய கையில இருந்துச்சு. அந்த டைம்ல ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நிச்சயமாக நீங்க என்ன செய்வீங்க, பைத்துல் முகத்தஸை வெற்றி கொள்வீர்கள். அதே போல உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலத்துல அந்த பைத்துல் முகத்தஸ் வெற்றி கொள்ளப்பட்டது. இது சம்பந்தமான செய்தி புகாரியில மூவாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஆறாவது செய்தியாக நீங்கள் பார்க்க முடியும். அந்த அடிப்படையில பைத்துல் முகத்தஸ் வெற்றி கொள்ளப்படும் என்று சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் சொல்லி ரசூலுல்லாஹ் மரணித்து சில ஆண்டுகள் கழித்து உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு ஆட்சி காலத்தில் அந்த பைத்துல் முகத்தஸே இஸ்லாமிய கட்டுப்பாட்டுக்குள் வந்தது. இன்னைக்கும் அது யூதர்கள் கையில தான் இருந்துகிட்டு இருக்கு. மீண்டும் யூதர்கள் கையில போயிருச்சு. ஆனா கியாமத்து நாளுக்கான நெருக்கத்துல மீண்டும் இஸ்லாமிய மக்களுடைய கையில அந்த பைத்துல் முகத்தஸை அல்லாஹ் தருவான். அந்த வெற்றியை கொண்டாடும் போது சஹாபாக்களுக்கு பெரிய சந்தோஷம். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அது வரைக்கும் பாங்கு சொல்றதையே ரொம்ப அவங்க தயங்கிட்டு இருந்தாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய அந்த மௌத்துனால பெரிய பாதிப்பா ஆயிருந்தாங்க. ஆனா இந்த வெற்றியினுடைய சந்தோஷத்துல எழும்பி அவங்க என்ன செஞ்சாங்க, பைத்துல் முகத்தஸில் அல்லாஹ்வை புகழ்ந்து என்ன செஞ்சாங்க, பாங்கோசை எழுப்பிய காட்சிகளையும் பார்க்க முடிந்தது. அதே போல ரசூலுல்லாஹ் சொன்னாங்க பாருங்களேன், எகிப்தை நீங்கள் வெற்றி கொள்வீர்கள். எகிப்து என்பது கீராத் என்னும் நாணயத்தை அதிகமாக உபயோகிக்கும் இடமாகும். கீராத் ஒரு நாணயம் இருக்குது போல இருக்கு, அது அதிகமாக பயன்படுத்தக்கூடிய நாடாக அது இருந்தது. அப்படி நீங்கள் வெற்றி கொண்டால் அந்த எகிப்து மக்களோடு பணிவாக கனிவாக நீங்கள் நடந்து கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு முன்னறிவிப்பு செஞ்சாங்க. இந்த முன்னறிவிப்பு எப்போ நடந்துச்சு? ஹிஜ்ரி இருபதாவது ஆண்டில் உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்துல அம்ர் இப்னு ஆஸ் அவங்களுடைய தலைமையில் ரலியல்லாஹு அன்ஹு அந்த எகிப்தை நோக்கி ஒரு படை அனுப்புறாங்க. அந்த படை வெற்றியாக என்ன செய்யுது, எகிப்தையே முழுமையாக கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வருது. ரசூலுல்லாஹ் சொன்ன மாதிரி அந்த மக்கள்கிட்ட கனிவாக பழகப்பட்ட காட்சிகளை எல்லாம் ஹதீஸ்களில் பார்க்க முடியுது. ரசூலுல்லாஹ் இப்போ சொன்னாங்க, எகிப்தை வெற்றி கொள்வீங்கப்பா. ஆனால் ரசூலுல்லாஹ் சொல்லி ஏறத்தாழ பத்து ஆண்டுகளையும் தாண்டி என்ன செய்றாங்க, அந்த நாட்டை வெற்றி கொள்ளக்கூடிய காட்சிகளை எல்லாம் நம்மால் என்ன செய்ய முடியும், ஹதீஸ்களில் தெளிவாகவே நம்மால் பார்க்க முடியும். அதே போல இன்னொரு அற்புதமான ஒரு எக்ஸாக்டா ரசூலுல்லாஹ் சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்த ஒரு முன்னறிவிப்பை நீங்கள் பாருங்களேன். கடல், அதாவது கடற்படை என்று ஒன்று இருக்கும். அந்த கடற்படையை குறித்து ரசூலுல்லாஹ் ஒரு முன்னறிவிப்பு செஞ்சாங்க. ஒரு நீண்ட நெடிய ஹதீஸ், அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் பாருங்களேன். அவங்க என்ன செய்றாங்க, என்ன என்ன செய்தி அறிவிக்கிறாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய சின்னம்மாவான உம்மு ஹராம், ரசூலுல்லாஹ்வுடைய சின்னத்தாய், சின்னம்மான்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்க பேர் என்னது, உம்மு ஹராம் ரலியல்லாஹு அன்ஹா. அவங்க வீட்டில் போய் என்ன செய்வாங்க, ரசூலுல்லாஹ் இருப்பாங்க, ஓய்வு எடுப்பாங்க, தாய்ங்கிற அடிப்படையில் தான் பேசிட்டு இருப்பாங்க. அப்போ ஒரு ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, தூங்கி எழும்புறாங்க. வஹுவ யல்ஹக், தூங்குன உடனே முழிச்ச உடனே ரசூலுல்லாஹ் சிரிக்கிறாங்க. உம்மு ஹராம் ரலியல்லாஹு அன்ஹா கேட்குறாங்க, எதுக்காக சிரிக்கிறீங்க? உமா யுலஹிக யா ரசூலுல்லாஹ், எதுக்காக நீங்க சிரிக்கிறீங்கன்னு கேட்கும்போது, நாசுன் மின் உம்மதி யுரிது அலைய குஸாதன் ஃபீ சபீலில்லாஹ் யர்கபூன, அதாவது சபஹ ஹாதல் பஹரி முலூக்கன் அலல் அசிர்ரா, அதாவது கடலில், அதாவது கட்டிலில் கட்டில சாய்ந்தவர்களாக என்ன செய்வாங்க, கடலில் ஏறி பயணம் செய்வார்கள். அங்க சென்று ஒரு போர்க்களம், ஒரு போர் ஒரு போரை செய்வாங்க.
குல்து யா ரசூலுல்லாஹ், ரசூலுல்லாஹ் வந்து அவங்க வீட்டில் இருக்கிறாங்க, திடீர்னு சிரிக்கிறாங்க. ஏன் யா ரசூலுல்லாஹ் சிரிக்கிறீங்கன்னா உடனே, பின்னால் ஒரு காலம் கட்டில சாஞ்சுக்கிட்டு என்ன செய்வாங்க, கடல்ல பயணிச்சு கடல்ல பயணித்து அங்கே போய் என்ன செய்வாங்க, வேற ஒரு இடத்துல போய் அவங்க போர் செய்வாங்க. அப்போ உம்மு ஹராம் ரசூலுல்லாஹ்வுடைய சின்னம்மா கேட்குறாங்க ரலியல்லாஹு அன்ஹா, யா ரசூலுல்லாஹ் உதுஉல்லாஹ ஐ யஜஅலனி மின்ஹும், அந்த கடற்படையில் நானும் ஒரு ஆளா பங்கெடுக்க நீங்க துவா செய்யுங்க. இப்படி சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் செய்றாங்க, அன்தி மின் அவ மினல் அவ்வலீன், அந்த படையில முதல் ஆளா நீங்க தான் இருப்பீங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. மேலும் அந்த படையில கலந்து நீங்க கொல்லப்படுவீங்க என்பதையும் என்ன செய்றாங்க, உம்மு ஹராம் என்கிற அந்த பெண்மணி அந்த கடற்படையில பங்கேற்பாங்கிற ஒரு முன்னறிவிப்பு, பங்கேற்று அதுல கொல்லப்படுவாங்க, அது அந்த படை அந்த போரில் நீங்க கொல்லப்படுவீங்கன்ற முன்னறிவிப்பையும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதே போல அந்த கடற்படை நடந்தது. அதாவது சைப்ரஸ் தீவின் போது அந்த ஒரு தீவை நோக்கி என்ன செய்றாங்க, கடல்ல பயணிக்கும் போது உம்மு ஹராம் ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹ்வுடைய சின்னம்மா அவங்களும் பங்கேற்றாங்க. அந்த போர்க்களத்திலே அவர்கள் என்ன செஞ்சாங்க, கொல்லப்பட்டு இறந்தாங்க, போர்ல அவங்க உயிரை விட்டாங்க அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடியும். பாருங்க, எவ்வளவு எக்ஸாக்டான ஒரு செய்தி ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு கடற்படை போர் நடக்கும், அவங்க துவா செய்ய சொல்றாங்க. அதே மாதிரி ரசூலுல்லாஹ் துவா செஞ்சாங்க. அதே போல் அந்த போர் படையில அந்த ஒரு தீவை நோக்கி கடல்ல பயணிக்கும் போது அவங்க என்ன செஞ்சாங்க, கலந்து கொண்டாங்க, அதில் அவங்க இறந்தும் போனாங்க அப்படிங்கிற செய்திகளை எல்லாம் நம்மால் இங்கே பார்க்க முடிகிறது. இது போல பெருமானா சொல்லார் ரெண்டு பொய்யர்கள் வருவார்கள். ரசூலுல்லாஹ் கனவு காங்குறாங்க, கையில ரெண்டு காப்பு, தங்க காப்பு போட்டிருக்க மாதிரி. ரசூலுல்லாஹ்க்கு ரொம்ப வருத்தம், என்னடா இது நபி ஒரு மனுஷன் வந்து ஒரு ஆண் தங்க போனக்கூடாது என்ன உடனே உடனே அதை உஃப்னு ஊதுறாங்க, அது அப்படியே பறந்து ஓடிடுது. இதுக்கு என்ன விளக்கம்ன உடனே, எனக்கு பின்னால் ரெண்டு பொய்யர்கள் வருவார்கள், அவர்கள் தன்னை நபி என்று வாதிடுவார்கள் என்று சொல்லப்பட்டது. அந்த ரெண்டு பொய்யர்கள் யார்? யாருங்க அந்த ரெண்டு பொய்யர்? முசைலமா, ரெண்டாவது அஸ்வதுல் அனசி. ரெண்டு பேரும் தன்னை நபி என்று வாதித்துக் கொண்டிருந்தார்கள். உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு ஆட்சி காலத்தில் ஒருவரும், அபூபக்கர் ரலி ஆட்சி காலத்தில் முசைலமா என்கிற அந்த பொய்யனும் அழிக்கப்பட்டார் என்பதையெல்லாம் வரலாறுகளில் பார்க்க முடியும். இதுவெல்லாம் சுபஹானல்லாஹ் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவுறுத்திய அழகான முன்னறிவிப்புகளாக நம்மால் பார்க்க முடியும். இப்படியான இந்த முன்னறிவிப்புகள் மூலமாக நாம் ஒவ்வொரு நாளும் இந்த அதாவது டே ஒன்ல இருந்து இந்த இன்னைக்கு பன்னெண்டாவது நாளுடைய உரை அல்ஹம்துலில்லாஹ், இந்த பன்னெண்டு நாட்கள் நாம் பார்த்த இந்த முன்னறிவிப்புகள் எல்லாம் இது அல்லாஹுடைய மார்க்கம், இது இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய முழுமையான இறைவன் வெளிப்படுத்திய ஒரு மார்க்கம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த மார்க்கத்தை ஓங்கச் செய்வான். இது வெறுமனே நபிமார்களுடைய மார்க்கம் அல்ல, வெறுமனே ஆலிம்கள் சொல்ல அவங்க சொல்லிய மார்க்கம் அல்ல, இது ஏக இறைவனால் வகுத்து கொடுக்கப்பட்ட ஒரு மார்க்கம். இந்த மார்க்கத்தினுடைய ஒவ்வொரு செய்திகளையும் ஒவ்வொரு நிலைப்பாட்டையும் அல்லாஹ் முடிவு செய்கிறான். எனவே இந்த முன்னறிவிப்புகள் எல்லாம் இது இறைவனால் கொண்டு வரப்பட்ட கொள்கை கோட்பாடு என்பதை உணர்த்துகிற முன்னறிவிப்பு. மனிதனால் எழுதி வைக்கப்பட்ட வேதம் குர்ஆன் அல்ல, அல்லாஹ்வால் தொகுத்து வழங்கப்பட்ட மார்க்கம் இந்த இஸ்லாம் குர்ஆன் என்பதையெல்லாம் இந்த முன்னறிவிப்புகளால் இந்த சமுதாயம் விளங்க வேண்டும். அப்படியான இறைவனால் அங்கீகரிக்கப்பட்ட, இறைவனால் ஒப்புக்கொள்ளப்பட்ட இந்த சத்திய கொள்கையில் நான் இருக்கிறேனே என்கிற அந்த ஹிதாயத்தை நினைத்து, ஈமானை நினைத்து, தௌஹீதை நினைத்தெல்லாம் நாம் எல்லோரும் கண்ணீர் வடிக்க வேண்டிய நேரம் தோழர்களே, தாய்மார்களே. அப்படியான முன்னறிவிப்பு என்கிற தொடரை நாம் பேசியிருக்கிறோம். இந்த தொடரில் ஏதாவது நாம் சில தவறுகள் தவறுகளை விட்டிருந்தால், ஏதேனும் தவறான வார்த்தைகளை பயன்படுத்தியிருந்தால் அல்லாஹுக்காக பொறுத்துக் கொள்ளுங்கள். நாம் முன்பே சொன்னதைப் போல இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் நாளை முதல் இறைவனை நெருங்க இலகுவான வழிகள் எதெல்லாம் செஞ்சு அல்லாஹ்வை நம்ம நெருங்கிட முடியும் என்கிற ஒரு தலைப்பை நாளை முதல் நாம் கேட்க இருக்கிறோம். இன்னும் நீங்கள் தயாராகிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்முடைய எல்லோருடைய காரியங்களை லேசாக்கி எந்த ஈமானை நமக்கு தந்தானோ அந்த ஈமானோடு மரணிக்கிற, அந்த ஈமானோடு சுவனத்தில் பிரவேசிக்கிற சிறந்த வாய்ப்பை நம் எல்லோருக்கும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தந்து அருள் புரிவானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
فأولئك يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما.